kovai Mettupalayam சாலையில் உள்ள அரசு போக்குவரத்து கழக மண்டல அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போராட்டக்காரர்கள் பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவற்றில் முக்கியமானவை பதினான்கு மாத பஞ்சப்படி உயர்வு வழங்குதல், நீதிமன்ற தீர்ப்புகளை முழுமையாக அமல்படுத்துதல், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் முதல் வழங்கப்பட வேண்டிய பண பலன்களை உடனடியாக வழங்குதல், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல் ஆகியவை அடங்கும். போராட்டக்காரர்கள் தமிழக அரசின் நிதி நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்தனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நிதி இருப்பதாகவும், மகளிர் உரிமை தொகை மற்றும் இலவச பேருந்து பயணம் போன்ற திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படுவதாகவும், ஆனால் தங்களது நியாயமான கோரிக்கைகளுக்கு நிதி இல்லை என்று கூறப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த இப்போராட்டம் kovai Mettupalayam சாலையில் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியது. இதையடுத்து காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்தனர்.